வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கார்ட்டூன் வந்து seeman அவர்களுடைய தண்ணீர் மாநாடு. அதை ஒட்டி அந்த மாநாடு பெரிய அளவில் நல்ல வரவேற்பு உரியதாக இருந்தது. எல்லாரும் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. அது முக்கியமான ஒரு மாநாடும் கூட. அந்த மாநாடை தமிழ் தேசியர்கள், தமிழர்கள், naam tamilar கட்சியை சேர்ந்தவர்கள் இப்படி ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா பதிலுக்கு திராவிடர்கள் ஒரு மாநாடு நடத்தணும்ல. அந்த மாநாடு என்னங்கிறத இந்த கார்ட்டூனில் பார்ப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சார்.
2026 தேர்தலில் ரவிக்குமாரும் திருமாவளவனும் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதிகாரத்தில் பங்கு வேணான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வையில் நீங்கள் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கீங்க. இதை அவங்க தொடர்ந்து அழுத்தமாக இதை சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வந்து இதை சிரிக்காமலே கேட்குறீங்க பாருங்க. அது இது காமெடி செய்தியில் வருதா எந்த செய்தியில் வருதுன்னு தெரியலையா.
ம்
அது vck நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், vck வந்து அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போடப்பட்ட ஒரு யானை அப்படின்ட்டு. அந்த யானைக்கு தன்னுடைய பலம் தெரியல. அது வாண்டடாக வந்து மீண்டும் மீண்டும் அந்த அண்ணா அறிவாலயத்திலே வந்து கிடையா கிடக்குது. அண்ணா அறிவாலயத்திலே போஸ்டர் அடிக்கணும்னு நினைக்குது. அதனால் மதிப்பில்லை. இப்போ வந்து பாருங்கள், இந்த தேர்தல் வரப்போகுது. இப்போ என்ன பண்ணுவோம், நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்போம் அப்படின்னு பேசணும். ஆனால் இப்போவுமே வந்து நாங்கள் வந்து இதை டிமாண்டாக வைக்க மாட்டோம். ஆனால் அது வந்து ஒரு ஓரமாக இருக்குது, அப்படி ஒரு செட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் எங்கிட்ட.
ம்
மற்றபடி இதை இப்போ இவங்க பேசுவாங்களே, கச்சத்தீவை மீட்போம், காவிரி நீர் அப்படிலாம் வந்து சில இதெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதை மாதிரி இது வந்து விசிகாவுக்கு ஒரு செட் ப்ராப்பர்ட்டியாக வச்சுருப்பாங்க. அதை கோரிக்கையாக எழுப்பணும்ல. இது தானே டிமாண்ட் பண்ணுற நேரம். 2026 தேர்தல் மிக முக்கியமான களம்.
ம்
எந்த பக்கம் யார் பக்கம் போனாலும் அந்த சூழலை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய சீட்டுகளை பேரத்தை கூட்டுறதும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறதுக்குமான வாய்ப்புகளை இதுதான் சரியான நேரம்.
அது வந்து இது சரியான நேரம் கிடையாது. அது பேசுறதுக்கு
ஒரு தேர்தல் அரசியல் கட்சி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். அதை தான் செய்யணும். நீங்கள் ஒன்றும் வந்து கறந்த பசும்பால் கிடையாது.
தேர்தல் நெருங்கும் போது கூட அதை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு போவீங்க, இல்லை திமுக கூட்டணிக்கு ஏற்கனவே போவீங்க வைப்பீங்கன்னு மாறி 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 போனவர்கள் தானே. நீங்கள் அதுக்கு மாற மூன்றாவது அணியை உருவாக்கியவர்கள் தானே. அப்படிங்கும்போது நீங்கள் டிமாண்ட் பண்ணணும். தேர்தல் நெருக்கத்தில் பேசலாம். நானும் அதை தான் சொல்கிறேன்.
ம்.
இது வந்து சும்மா அதை கண் துடைப்புக்காக அண்ணா அறிவாலயத்தின் நெற்றிக்கண் பகையிலேருந்து தப்புறதுக்காக கூட இருக்கலாம்.
கண் துடைப்புக்காக இருக்கலாம் அது.
ஆனால் கூட இருக்கிற ரவிக்குமார் வந்து அவர் திமுககாரர் தான். அவர் திமுக
ஏங்க விடுங்க. கட்சியோட துணை பொதுச் செயலாளராக இருக்காரு.
விசிகாவே திமுகவுடைய கிளை கழகம் தாங்க. நீங்கள் இவ்வளோ சாக்காகிறீங்க, சாக்க குறைங்க.
ம்.
விசிகாவே திமுகவுடைய கிளை கழகம் தான். அது ஒன்றிய ஒவ்வொரு பகுதியில் வச்சுருப்பாங்கல்ல, அதை மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
நீங்கள் எங்கே வித்தியாசமாக இருக்காங்க? எங்கே வந்து அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கேள்வி கேட்டு விமர்சித்து பேசி எதை பார்த்துருக்கீங்களா?
இல்லை, அதுக்காக பொதுச் செயலாளர் அவரை போயிட்டு நீங்கள் திமுக காரங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி அது?
தலைவரேன்னு சொல்றேன், நீங்கள் என்ன பொதுச் செயலாளர் சொல்றீங்க?
ம்.
ரவிக்குமார் மட்டும் இல்லை, திருமாவளவனே அந்த குரூப்புன்னு தான் சொல்றேன்.
ஏன்னா எப்படி நீ திமுக காரன்னு சொல்லலாம்னு அவரே கேட்டிருக்காரு ப்ரெஸ்ஸில்.
அவர் ஏற்கனவே திமுகவில் இருந்தவர் தான்.
ம்.
அந்த பாசம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இன்னொன்று, அவர் திமுகவை பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து அவர் கட்சியை நடத்துகிறாரு. திமுகவை வாழ வைக்கிறதுக்கு தான் கட்சியை நடத்துறாரு. விசிக்கு அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக விசிகா கட்சி நடத்துது, திருமாவளவன் கட்சி நடத்துறாரு. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் அரசியலாக ஒரு கவனிக்கிறதுனால பாருங்க, பார்த்து சொல்லுங்கள். விசிகா ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு கட்சி நடத்துதா, திமுகவை ஆட்சியில் அமர வைக்கிறதுக்கு கட்சி நடத்துதா?
இந்த மாநில அங்கீகாரம் பெறும் அளவுக்கு வளர்ந்துருக்காங்கல்ல, அதெல்லாம் பெரிய விஷயம்.
மாநில அங்கீகாரம் எத்தனை வருஷம், இத்தனை வருஷம் கழித்து இத்தனை கட்சிகளுடைய கூட்டணி தயவுகளை தான் நீங்கள் அங்கீகாரத்தை வாங்குறீங்க.
ம். ம்.
அதுக்கான நியாயப்படி வந்து அது உங்களுக்கு எளிதாக கிடைத்திருக்க வேண்டியது. திமுக கூட்டணியில் இருந்து உங்களை வந்து அவர்கள் வீழ்த்தி மறைமுகமாக உங்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட உங்களை கூட்டு போகாமல் இன்னைக்கு என்ன திருச்சியில் போஸ்ட்டு கிழிக்கிறது, உங்கள் கொடி கம்பத்தை ஏற்ற விடாம பண்ணுறது, உங்கள் கொடியை வந்து மறைச்சி வச்சுக்காங்கப்பான்னு சொல்கிறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அசிங்கங்க. அந்த வெங்காய கூட்டணியில் எதுக்கு இருக்கணும் அப்படியும் இல்லை, அதை தான் சொல்லுதேன்.
அதையும் தாண்டி தானே வளர்ந்துருக்காங்க.
அதையும் தாண்டி என்ன அசிங்கப்பட்டு அசிங்கப்பட்டு என்னது சுயமரியாதை வேணாம். நான் வந்து என்ன விசிகா அண்ணாறிவாலயத்துலேருந்து பிச்சை எடுக்கிறதுக்கான இதை பேசுகிறேன். நான் பொதுவான ஒரு சமூக பார்வையிலிருந்து கேட்குறேன். விசிகா எந்த இடத்துலேருந்து எப்படி வளர்ந்து வந்த ஒரு கட்சி, எப்படி பேசிட்டு வந்த கட்சி, அது இன்னைக்கு முனை மழுங்கி போய் இருக்குது. நம்ம பேசுகிறத விட திருமாவளவன் அவர்கள் திமுகவையும் இதையும் கடுமையாக விமர்சித்து பேசியவர் தான், திராவிடத்தை கடுமையாக விமர்சித்து பேசியவர் தான். ஆனால் அவர் இன்னைக்கு ஏன் அப்படி ஆயிட்டாரு? அது ஏதோ வந்து முட்டையை ஓதி வச்சு விட்டார், திராவிட முட்டையில் ஓதி வச்சு விட்டாங்களா என்னன்னு தெரியல, என்ன செய்வனை வச்சுருக்காங்கன்னு தெரில.
ம்.
திருமாவளவன் அவர்கள் தோழமை சுட்டுதல் கூட இல்லாத அளவுக்கு முனை மழுங்கி போய் மட்டையாக மடங்கி போயிட்டார். அதனுடைய சாட்சி தான் இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம். அது எப்போவுமே தெரிஞ்சு போச்சு. ஆட்சியில் பங்கு கேட்போம் என்று திருமாவளவனை தூக்கி பிடித்த ஆதவ அர்ஜுனாவை வந்து அப்புறப்படுத்தும் போதே தெரிஞ்சு போச்சு ஒரு கட்சி. ஆமாம், என்ன தவற சொல்கிறார்? ஆமாம், ஆட்சியில் பங்கு கேட்போம், நீங்கள் திமுக நீங்கள் மத்தியில் கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்கீங்களா, அதே மாதிரி எங்கள் கட்சி தொண்டர் கேட்காரு அப்படின்னு கடந்து போக வேண்டியதுதானே. அதுக்கு ஒரு விசாரணை அதுன்னு பண்ணி கடைசியில் அதுக்குள்ளே வந்து அப்புறப்படுத்தி அவர் விஜய் கிட்ட போய் அங்கே போய் குண்டுகளெல்லாம் போட்டு அப்படின்னு அவரு செட்டில் ஆகிட்டாப்புல. அது இது எதுக்கு சொல்கிறேன்னா, விசிக தன்னை அண்ணா அறிவாலயத்தில் ஒப்பு கொடுத்து விட்டது. அது அதை கடந்து போக மாட்டேங்குது. இது இன்றைய நிலைமை. ஒருவேளை திமுக அதிமுக அணியில் விஜய் போகிற மாதிரி இருந்தால், பாஜக கலட்டிவிடப்பட்டால், அப்படி ஒரு தேர்தல் நெருக்கத்தில் சூழல் நடந்தால் விசிகாவும் அணி மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஒருவேளை Congress விஜய் அப்படின்னு ஒரு அணி உருவானால் அப்படி ஒரு சூழல் இவர்களும் நகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஆனால் பொதுவாக இருக்கிற இடத்துல வந்து செட்டில் ஆகிட்டு அப்படியே 4 சீட்டு வாங்கிட்டு ஒதுங்கிடலாம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் நினைக்கிறார்கள் நினைக்கிறேன். அப்புறம் நண்பர்களே, இந்த உரையாடலில் இது வந்து நினைவுபடுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் லைன்ஸ் மீடியாவுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மிக்க நன்றி. இது வரைக்கும் லைக் போடாத, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த முக்கியமாக அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நாம் தமிழர்களுக்கான கருத்தியல் அரசியலை முன்னெடுப்போம்.
இப்போ நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து கமலஹாசன் சொல்லியிருக்காரு, இந்த ரிமோட்டை ஏன் தூக்கி போட்டீங்க, அன்னைக்கு திமுக அந்தளவுக்கு எதிர்த்தீங்க, இன்றைக்கி ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க, கூட்டணியோட ஐக்கியம் ஆயிட்டீங்கன்னு கேட்டதுக்கு அந்த ரிமோட்டை யாரோ தூக்கின்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
தூக்கிட்டு ஓடிட்டான் சார், என்கிட்ட வந்து பிடிக்கிட்டு போயிட்டான் சார். யார் அதை பிடிக்கிட்டு போனது? விஜய் சொல்கிறாரா இல்லை வேற யாரையும் சொல்கிறார்?
அது எதன் அடிப்படையில் சொல்கிறாருன்னு தெரியல.
அது நமக்கும் புரியல, அவர் கட்சி தொண்டர்களுக்கும் புரியல, அவருக்கும் புரியல என்ன சொல்றோம்ட்டு என்ன சொல்ல வர்றது.
ம். ம். அது புரியலன்னா நீங்கள் அதை பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
அவங்க புரியலன்னா பேச.
பேசாதீங்க.
இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விசித்திரமான ஒரு அரசியல்வாதியை வந்து தமிழ் சமூகம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, தொடங்கும் போது எல்லாரும் ஒரு வீரியமாக தான் தொடங்குறாங்க, அவங்களுடைய முன்னெடுப்புகள்லாம் வீரியமாக தான் இருக்குது. ஆனால் காலத்தின் கட்டாயம் போக போக இதுவாயிடுறாங்க.
இல்லை, அது என்னன்னா இப்போ தான் நமக்கு தெரியுது அந்த வீரியம் என்னதுன்ட்டு. அண்ணா அறிவாலயத்தில் தான் அந்த வீரியம் இருக்குது.
ம்.
அந்த ஒத்த எம்பி சீட்டுக்கு தான் அந்த வீரியத்துக்கு இவ்வளோ கொந்தளிப்பு இருந்தது போல. டிவியை உடைச்சது, ரிமோட்டை தூக்கி எரிஞ்சது, வச்சது எல்லாமே.
ம்.
அதை தான் ஒரு ஒப்புதல் வாக்குதான் மூலமாக சொல்கிறாரு. இப்போ ரிமோட்டை தூக்கிட்டு ஓடி போனது விஜய்.
ம்.
முதல்ல ரிமோட்டை வச்சுருந்தது கமல்.
ம்.
கமல்கிட்ட அண்ணா அறிவாலயத்துலேருந்து ரிமோட்டை கொடுத்தாங்க, அவர் தூக்கி போட்டு உடைச்சாரு.
ம். ம்.
இப்போ அந்த ரிமோட்டு வந்து விஜய்க்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
ம்.
விஜயும் இதன் மூலமாக அவர் மறைபொருளாக சொல்ல வர்றது, விஜய்யும் வந்து திமுகவுடைய ஸ்கிரிப்டு அப்படின்னு சொல்ல வர்றதை தான் அப்படி வந்து நகைச்சுவையாகவோ அதை எவனுக்கும் ஒரு உண்மையும் சொல்லணும், மறைபொருளில் ஒரு உண்மையை சொல்லணும், அதே சமயம் அதில் அது உள்ள ஒரு ரகசியமும் மறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டைலில் சொல்கிறாரான்னு தெரில.
நாளைக்கு இங்கே தான் வருவார். ம். ம்.
அந்த ரிமோட்டை ஒருத்தர் தூக்கிட்டு ஓட்டான் அப்படின்னா இப்போ யார் இப்போ ரிமோட்டை?
ம்.
விஜய் தான் குறிக்குது.
ம்.
அப்போ என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தாங்கப்பா ரிமோட்டு, இப்போ எனக்கு அது ஒரு எம்பி சீட்டை கொடுத்து முடிச்சு விட்டாங்க.
ம்.
இப்போ அந்த ரிமோட்டை விஜய்கிட்ட கொடுத்துருக்காங்க இந்த 26 தேர்தலுக்காக. விஜய் கொஞ்சம் வாக்குகளை பிரிப்பார். அதிமுக கூட்டணிக்கு போகலை, வேற கூட்டணி கூட அவர் இல்லை அப்படின்னால் விஜய்யும் திமுகவுடைய பினாமி ஏஜென்ட் தான்.
அவருக்காக இன்னொரு துண்டு ரெடியாக இருக்குது.
ஆமாம், இன்னொரு ஒரு எம்பி சீட்டு இல்லை ஏதோ ஒரு சீட்டுகள் அந்த மாதிரி அவருக்கு என்ன பேசியிருப்பாங்க.
ம்.
இப்போ கமல் வந்து கொஞ்சம் விஜயோட ஒப்பிடும்போது மார்க்கெட்டு குறைஞ்சிட்டுல.
ஆமாம்.
விஜய் தானே இப்போ பீக்கில் இருக்கார். அப்போ பேரங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. விஜய்க்கு என்ன பேரம் பேசி என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அது இப்போ கமல் போய் எம்பி சீட் வாங்கும்போது நமக்கு தெரியுது.
ம்.
இதெல்லாம் செய்கிறதுக்கு இவர்களுக்கு ஒரே வார்த்தை இருக்குது, பாசிட்டிவ் பாஜக பூந்துடணும்னு ரெண்டு வார்த்தையை உருட்டிட்டா போதும்.
ஆனால் நீங்களே தான் முன்னாடி சொன்னீங்க விஜய் வந்து கண்டிப்பாக திமுக கூட சேர மாட்டார் அப்படின்னு சொன்னீங்க.
இல்லை, நான் தான் சொன்னேன்.
ம்.
அது வந்து அடுத்து நகர்வு நடக்கும்போது தான் சொல்கிறேன். எனக்கு இப்போ வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, திமுகவால் ஏவி விடப்பட்ட இறக்கி விடப்பட்ட நபர் தான் விஜய் அப்படின்னு சந்தேகம் இருக்குது.
ம். ம்.
அந்த சந்தேகம் இப்போ இதாகணும், நகரணும், தவிடுபடி ஆகணும்னா விஜய் அடுத்து எடுக்க போகிற முடிவை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இல்லைன்னா விஜய் வந்து வாக்குகளை பிரிக்கிறதுக்காக அனுப்பப்பட்ட ஒரு ஏஜென்ட்டு தான்.
ம்.
அந்த போக போக தான் தெரியும்.
போக போக தெரியும்.
அதை கமல் வந்து ஒரு வேளை மறைபொருளாக சொல்கிறாரு, நான் அப்படி புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ம்.
விஜய் வந்து கமல் இப்படி சொல்கிறாருல்ல, விஜய் இன்னொரு ஒரு காய் நகர்த்தல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக கூட வந்து டீல் பேசுகிறாங்க.
ம்.
அதில் பாதி பாதி தொகுதி, பீகாரில் இருக்கிற மாதிரி ஒரு பாதிக்கு பாதி தொகுதி, பெரும்பான்மை தொகுதி, நீங்களும் பெரும்பான்மை இருக்கு, நாங்களும் பெரும்பான்மை, சமமான அந்தஸ்தில் போட்டியிடுவோம்.
ம். ம். ஓகே. ம்.
பெரும்பான்மை வர்றதை பொறுத்து நம்ம வந்து அதிகாரத்தை முடிவு பண்ணிக்கலாம்.
ஆனால் கூட பாஜக இருக்குல்ல,
கூட பாஜக இருக்குது, அதான் திமுக வீழ்த்தணும்னா பாஜக கூட அணி சேர்வோம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை.
வேறு வழி இல்லை.
ஆமாம், இப்போ கொள்கை எதிரிக்கும் அரசியல் எதிரிக்கும் என்ன வித்தியாசம்? கொள்கை அரசியலுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்களேன்?
ம்.
ஒன்றும் இல்லை. அப்போ அதே ஒரு இதுவும் புரியல.
இப்போ அரசியல் எதிரி கூட நம்ம போகக்கூடாது, கொள்கை எதிரி கூட நம்ம இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், ஏங்க கொள்கை தானங்க அரசியலுக்கும், அரசியல் தானங்க கொள்கை.
கொள்கை தானே சமரசமாக வச்சுக்கலாம் கொள்கையை. இல்லை, விஜயோட பார்வையில் நான் சொல்கிறேன், கொள்கையை நம்ம சமரசம் பண்ணிக்கலாம், அரசியலை சமரசம் பண்ண முடியாது. அதனால கூட அவர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம், அது இது எப்படின்னா என்னவா அடிச்சா அடி, அவ என்ன அடிச்சா, என்னவா அடிச்சா, அவ என்ன அடிச்சாங்கிற மாதிரி தான் அது கொள்கையும் அரசியல் எதிரிங்கிறது.
ம்.
இப்போ நடக்க போகிற காய்நகரத்தில் என்ன பேசுகிறாங்கன்னா, விஜய் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சிருக்கிறாரு.
ம்.
நம்ம வந்து அப்போ வந்து அதிமுக அணியில் பேசலாம், எவ்வளோ கூடுதலாக வாங்கலாம் அப்படின்னு. பழனிசாமிக்கும் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், அது பின்னாடி ஜெயிச்ச பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நகர்வு நடக்கலாம்.
அப்போ யார் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும்ல. இப்போதைக்கு தேர்தலை சந்திப்போம்.
இப்போதைக்கு தேர்தலை சந்தித்து திமுக வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரு காய் நகரத்தில் போகிறாங்க.
ம்.
இவர்களும் ஆளுக்கு பாதி பாதி வேணால் ஒரு பெரும் தொகையான ஒரு 75 இல்லை 80 தொகுதிகள் அது மாதிரி வாங்குறதுக்கு பேச்சு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
அப்படி ஒரு வேளை காய் நகரத்தால் அது அதிமுக அணிக்கு பலமாக மாறும்.
இன்னும் பலமாக இருக்கும். இப்போ வந்து மதிமுகலேருந்து பிரிந்து போன மல்லை சத்யா வந்து வைகோ மீது நிறைய பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தார். அதுக்கு இவர் ஒரு தரப்பு பதிலை சொல்லியிருக்காரு. அது அவர் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து கட்சி தொடங்கிய பிறகு நான் தேதி அறிவிக்கிறேன், அப்போ நான் நிறைய சொல்கிறேன் அப்படின்றார். இவ்வளோ ரெண்டு பேரும் இவ்வளோ இணக்கமாக இருந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு இப்படி மாற்றி மாற்றி குற்றச்சாட்டுகளை சொல்கிற அளவுக்கு அந்த கட்சியில் அப்படி என்ன தான் நடந்தது? ரெண்டு பேரும் என்ன விதமான முன்னெடுப்புகள் எடுக்கின்றாங்க?
கட்சியில் என்னன்னா வைகோவுக்கு என்ன நடந்ததோ அதே தான் மல்லை சத்யாவுக்கு நடந்தது.
ம்.
கருணாநிதி வைகோவை எதற்கு அப்புறப்படுத்தினார்? ஸ்டாலினுக்காக அப்புறப்படுத்தினார். வைகோ எதற்கு அப்புறப்படுத்தினார் மல்லை சத்யாவை?
ம்.
பையன் வையாபுரிக்காக அப்புறப்படுத்துகிறார்.
ம்.
இதுதான் வந்து அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை. இதில் மல்லை சத்யா போடுற குண்டுகள்லாம் பெரிய பெரிய குண்டுகளாக இருக்குது. அது ஏன்னா அப்போ கூட நெருக்கமாக இருந்திருப்பாங்களா, என்னென்ன நடந்ததுன்னு அவர் சொல்கிறாரு.
ம். நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ம்.
வைகோ வழக்கம் போல் மறுக்கிறார்.
ம்.
அதோட சேர்த்து வைகோவுக்கு திமுக ஒரு செக்கு வைப்பதாக தோன்றுகிறது.
வைகோவை அப்புறப்படுத்துவதற்கு அல்லது வைகோ வேற ஒரு டீலிங்கில் இருக்கார், வைகோ பாஜக கூட டீலிங்கில் இருக்கார் அப்படிங்கும்போது வைகோ அப்புறப்படுத்திட்டு மல்லை சத்யாவை சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு காய் நகர்த்தல் நடக்குது.
ஒரு சந்தேகம். ம். ம்.
அப்போது
வைகோவை விட மல்லை சத்யா வலுவானவராக இருப்பாரா?
வலுவானவராக வைகோவுக்கு ஒரு ஆமாம் அறியப்பட்டவர், ரெண்டு பேருமே அறியப்பட்டது தான்.
பெரிதும் அறியப்பட்டவர் தான் அவர் அந்த கட்சியில். ம்.
வைகோவுக்கு மாற்றா வந்து மல்லை சத்யாவை உருவாக்கிடலாம் அப்படின்னு திமுக ஒரு காய் நகர்த்தல் பண்ணுது.
ம். ம்.
அதுக்காக ஒன்று வைகோவை அப்புறப்படுத்துறது எதிரணி பக்கம், இல்லை வைகோவே வந்து எதிரணி பக்கம் போனாலும் போயிட்டு போகுது, வைகோவை முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் பண்ணி ஒன்றும் இல்லாமல் செல்லாத காசாக மாற்றி விட்டுறது, நம்ம மல்லை சத்யா வச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு காய் நகர்த்தல்.
ம். ம். இல்லை, ஒருவேளை இரண்டு பேருமே திமுக ஐக்கியம் மாறத்துக்கு இருக்குதா? ஏன்னா மல்லை சத்யா சொல்லிட்டாரு.
இல்லை இப்போ என்னென்னா எதுக்கு இதுன்னா வைகோ இப்போ சம்மந்தம் இல்லாமல் வந்து மது போதை ஒழிப்பு நடைப்பயணம்னு ஒன்று ஆரம்பிக்காரு.
ம். ம். ஓகே.
இது வந்து திமுக தானே ஆட்சியில் இருக்குது. அப்போ அது நேரடியாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவர்களுக்கு எதிரானது தானே அந்த பயணம்.
ஆமாம். ம். ம்.
அப்போ இது வந்து ஏன் செய்கிறாரு சம்மந்தம் இல்லாமல்? கடைசி நேரத்தில் நம்ப வச்சு கடைசி நேரத்தில் அணிதாவக்கூடியவர் வைகோ. அது ஜெயலலிதா இதில் பார்க்கல, நீங்கள் பார்ப்போம் பார்த்தோம்ல.
ம்.
அதை மாதிரி இந்த முறையும் வைகோ செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் திமுகவுக்கு வரும் தானே, இருக்குல்ல. ஏன்னா அது வைகோடைய பையனுக்கு எப்படியாவது மத்திய அமைச்சர் ஆகிற ஆசை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கான வேலைகள் அவர் பாய் அவர் ஓன் தெலுங்கு பாய்ஸோட டீலிங்கில் பேசியிருப்பாங்க.
ம்.
டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாமே மனவாடுகளாக தானே இருக்காங்க, அப்படி பேசியிருப்பாங்க. அதில் ஏதாவது ஒப்புதல் வந்திருக்கும், ஆஃபர்கள் வந்திருக்கலாம். அதனால் இப்படி வைகோ நகர்றாரு. அதை திமுக மோப்பம் பிடிச்சிட்டு போல இருக்கு.
ம்.
வைகோவை மோப்பம் பிடித்த திமுக, அதனால் மல்லை சத்யாவை இறக்கி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இல்லை, இப்போ ஒருவேளை இரண்டு பேருமே திமுகவில் சேருவாங்களா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
இல்லை இவ்வளோ நாள் அப்படி
ஏன்னா ஏற்கனவே மல்லை சத்யா வந்து திராவிட கட்சி தான், அந்த திராவிட கட்சியிலேருந்து வந்ததுனால அந்த சித்தாந்தத்தில் அவர் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு அது அவரையும் சொல்லியிருக்காரு. இப்போ இரண்டு பேருமே திமுகவில் போய் சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல?
இல்லை அது எனக்கு ரெண்டும் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆச்சரியப்பட அங்கே ஒன்றும் பெரிய அங்கே கொள்கை குன்றுகளும் கிடையாது ஒன்றும்.
ம்.
அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வரலாம்.
ம்.
ஆனால் மல்லை சத்யா இறங்கி அடிக்கிறதை பார்த்தால் அது திமுகவின் அசைன்மெண்ட்டாக தான் தெரியுது. ஒருவேளை வைகோவை அப்புறப்படுத்தப்படுவார்.
இப்போ இன்றைக்கி வந்து நாட்டினுடைய பாரத பிரதமர் வந்து கோவை வந்திருக்காரு, வேளாண்மை மாநாட்டுக்காக வந்திருக்காரு. அதில் வந்து அங்கே இருக்கிற முற்போக்கு சங்கங்கள்லாம் வந்து modi யை எதிர்த்து போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க, உருவம் எரிச்சிருக்காங்க. இது இது எதற்காக அதை எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கு?
எனக்கு இது அதுதான் இது இல்லை modi வரும்போது இதே தான் admk ஆட்சியில் modi வந்தார். அந்த எலெக்ஷன் வந்துட்டுனா வந்து சின்ராசை கையில் பிடிக்க முடியாது, பாஞ்சு பாஞ்சு இனிமேல் பாருங்க, இனி மே மாதம் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த தொல்லை நீங்கள் சமாளிச்சு தான் ஆகணும்.
ம்.
அவர் பறந்து பறந்து வருவார். நமக்கு வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு அவர் திரும்ப திரும்ப நமக்கு வகுப்பு எடுப்பார், தமிழை பெருமையை பேசுவார், நம்மளும் விசில் அடிப்போம்.
பேசிடுவார். ம்.
இந்த ஏமாற்று டிராமாக்கள் நடக்கும்.
ம்.
ஆனால் என்ன ஒரு வித்தியாசம்னா, admk ஆட்சியில் இந்த டிராமாக்கள் நடக்கும் போதெல்லாம் modi க்கு கடுமையான கோ பேக் modi பலூன்கள்லாம் பறக்கும், அப்படியே ஒரு திருவிழா மாதிரி அந்த போராட்டங்கள் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து என்னென்னா அவர்களுடைய விசுவாசமான இன்னொரு அடியாட்களான திமுக ஆட்சி நடக்கிறதுனால ஒரு எதிர்ப்பும் இல்லை. இந்த போராட்ட எதிர்ப்பு கூட சும்மா கணக்கு காட்டுறதுக்காக அவங்களுடைய ப்ராக்சி குரூப்புகளை வச்சு பண்ண வைக்கிறது தான், வேறு எந்த இதுவும் கிடையாது.
ம்.
இப்போ வந்து திமுக உண்மையிலே modi யை எதிர்க்கிறது, எஸ்ஐஆரை கடுமையாக எதிர்க்கிறதுனா அது பெரிய அளவில் மக்கள் திரள் போராட்டங்களை முன்னெடுத்து இதை செய்யணும். ஆனால் கணக்கு காட்டுறதுக்காக செய்கிறது, அதை எதிர்க்க முடியாது, அது நடைமுறையாக எடுத்தாங்க. அதனால தான் உள்ளுக்குள்ளே அவங்க ஆள்களை வச்சு இந்த எஸ்ஐஆர் வேலைகளை செய்கிறாங்க. தங்களுடைய வாக்கு வங்கியில் போயிடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. இதில் பெரிய பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறது இந்த விஜயின் அனில் ரசிகர்கள் தான்.
ம். புதிய வாக்காளர்.
அவர்களுக்கு வந்து அதோடைய சீரியஸ் தெரியல, அதனால தான் விஜய் களத்தில் இறங்கி அது விழிப்புணர்வு வீடியோ போடுறாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பாதிக்கப்பட போகிறது naam tamilar தொண்டர்கள், அவர்களுக்கும் இந்த சிக்கல் வருது.
ம்.
அப்போ அதில் வந்து கூடுதல் கவனம் எடுத்து நாம் தமிழருக்கு அந்த ஃபார்ம் படிவம் கொடுக்கறது, இந்த அதை செக் பண்ண வர்றவங்க இவங்களுடைய ஆள்கள் தானே.
நாம் தமிழர் எந்த மாதிரியான சிக்கல்கள் வருது? ம். ம்.
வீட்டில் அவர் seeman அவர்கள் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே இவர் தலைவர் படமோ இது பசங்க naam tamilar பசங்கன்னு தெரியும் போது அந்த ஃபார்மை என்னன்னாலும் செய்ய முடியும்.
ம். ஓகே. அதனால் கண்டுபிடிச்சிடுறாங்க. ம்.
அவங்க ஏற்றுறது தானே சார், என்னன்னாலும் செய்ய முடியும்ல.
ம்.
பீகாரில் 65 லட்சம் பேர் காலி பண்ணாங்களே, இந்த 65 லட்சம் பேர் பல மாநிலங்களில் புகுத்தப்பட போகிறாங்க. எங்கெங்கே தொழிலாளர் இருக்காங்களோ இறக்க போகிறாங்க. ஓட்டு வச்சிருக்கவனுக்கு இங்கே உள்ளூர்காரனுக்கு தான் பிரச்சனை சார், அசலூர்காரனுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அவனுக்கு அப்படியான சாதகமான வாய்ப்புகள் அந்த படிவத்தில் இருக்குது.
ம்.
இங்கே இவனுக்கு தான் வந்து 2002 2005லாம் இருக்குது. அவனுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது ஆமாம் ஆமாம், அதான் சிக்கல்.
ஈஸியாக ஓட்டு போட முடியும்.
அதனால் இதில் பெரிய அளவில் பாதிக்கப்படுறது மற்றவர்கள் தான். அப்போ திமுக இதை முழுமையாக modi யை எதிர்க்கிறதுனா modi கோபேக் modi பிரச்சாரத்தை நீங்கள் பண்ணியிருக்கணும்.
இப்போ பலூன் விட்டுருக்காங்க.
இப்போ தானே தேர்தல் நேரத்தில் பண்ணணும்ல, ஏன் அமைதியாக இருக்கீங்க? இதே admk ஆட்சின்னா எப்படி இப்போ கொந்தளி பண்ணீங்க? இதுதான் இது திமுகவுடைய சிறப்பே வந்து அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தால் மிக சிறப்பாக மக்கள் பணியாற்றுவார்.
நான் மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
அப்புறம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு அளிச்சுக்கிட்டு வர்றீங்க, ரொம்ப நன்றி.